வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது சிம்மராசி. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி 2024-25 என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, தொழில், வாழ்க்கை, வியாபாரம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். தன்மானத்தை உயிராக நினைக்கக்கூடியங்க நம்ம சிம்மராசிக்காரங்க. அப்படிப்பட்ட நம்ம சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சியின் மூலிமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த சிம்மராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, என்ன கடவுளை வணங்குனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த குரு பயிற்சி எப்போ நடக்குது அப்படிங்கிறதையும் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் சிம்மராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நம்ம சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி மூலிமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரியனை ராசிநாதனாக கொண்ட நம்ம சிம்மராசிக்காரங்களுக்கு எந்த ஒரு செயலையும் தன்மானத்தோட செயல்படக்கூடியங்க. இப்போ இந்த கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, பாக்கியஸ்தானத்துல இருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறி இருக்கிறார் நம்ம குரு பகவான். உங்களது தன ஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்துக்கும் ரணருண ரோகஸ்தானத்துல இருந்து பார்க்கிறார் குரு பகவான். இதனால் நம்ம சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, இந்த கிரகநிலை மாற்றம் எப்போ ஏற்பட போகுது அப்படின்னா, நிகழும் மங்களகரமான சுவாதி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் வசந்த ரிது சித்திரை மாதம் 18ஆம் நாள், அதற்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்னு பார்த்தா மே 1ஆம் தேதி அன்று கிருஷ்ணாபட்சம் அஷ்டமியும் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சுபயோக நாமமும் பவகரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் உதயநிதி நாளிகை 28.22 மாலை 5:21க்கு துலா லக்கினத்தில் குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறுறார். நம்ம சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது இந்த குரு பெயர்ச்சியால் அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். குரு பகவான் முயற்சிகள் பல செய்து நல்ல செயல்களை செய்து சிறப்படைய வைப்பார். குடும்பத்திலும் சற்று சலசலப்பு ஏற்படும். வெளியில கொடுத்திருந்த பணமெல்லாம் கைக்கு வந்து சேரும். ஆனால் அத்தியாவசிய தேவைகளுக்கு சிறிது கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. கவனமாக இருக்கிறது நல்லது. சகோதர சகோதரிகள் வகையில் சில கருத்து வேறுபாடுகளாம் உண்டாவதற்கான சூழ்நிலை இருக்கு. விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்கள் உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்த நினைப்பாங்க. கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றபடி மனதில் உங்களுக்கு நல்ல ஒரு எண்ணம், நேர்மறையான எண்ணம் இருந்ததுன்னா நிச்சயமாக இந்த ஆண்டு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். இந்த குரு பகவான் மூலியமாகவும் உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கும். கடினமான முயற்சிக்கு நிச்சயமாக நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சிலருக்கெல்லாம் மருத்துவ செலவு ஏற்படுவதற்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. யாரையும் புண்படுத்தாமல் உங்களுடைய அணுகுமுறையின் மூலிமா நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. குடும்ப பாக பிரிவினை இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இது நாள் வரையிலும் பாதிக்கப்பட்டிருந்தவங்களுக்கு இப்போ ஒரு சுமூகமான சூழ்நிலை அமைந்திருக்கு. அசையா சொத்துக்களிலிருந்து வருமானம் வர தொடங்கும். பல விஷயங்களில் சாமர்த்தியமான பேசி சமாளிக்கக்கூடியவங்க தான் நம்ம சிம்மராசிக்காரங்க. இந்த குரு பயிற்சியின் மூலிமா நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். மறைமுகமான எதிர்ப்புகள் அனைத்தும் விலகும். வழக்கு விவகாரங்களும் உங்களுக்கு திடீர் திருப்பங்கள் ஏற்படும். குறைந்த உழைப்பில் அதிக லாபம் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலையும் இருக்குது. அதே சமயம் புறம் பேசுபவர்களை இனங்கண்டு அவங்கள ஒதுக்கி வைப்பீங்க. குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகளெல்லாம் அனாவசிய செலவுகளையும் தவிர்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். சுய தொழிலில் எதிர்பார்த்த வருமானமும் கிடைக்கும். நவீன பொருள்களெல்லாம் வாங்கி இல்லத்தை அலங்கரிப்பீங்க. முன்பின் அறிமுகம் இல்லாதவர்களுக்கு உதவி செய்து பெருமைப்படுவீங்க. ஆனால் கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றபடி அலைச்சல்கள் அதிகரித்தாலும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஆண்டாக தான் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமைந்திருக்கு. உத்தியோகஸ்தர்களுக்கு அலைச்சலும் வேலை பளுவும் அதிகரிக்கும். உங்கள் வேலையில் மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. உங்கள் ஆற்றல் அதிகரிக்கும். அலுவலக ரீதியான பயணங்கள் எல்லாம் சில வெளியில் செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதன் மூலியமாகவும் பண வரத்து அதிகரித்து காணப்படும். அதே சமயம் சக ஊழியர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காமல் இருக்கிறது நல்லது. சிலருக்கு இந்த பெயர்ச்சியால் விரும்பத்தகாத இடமாற்றம் கூட ஏற்படுவதற்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல அனுகூலமான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். தொழில் ரீதியான புதிய திருப்பங்கள் ஏற்படும். புதிய சந்தைகள் நாடி செல்லும் போது அதீத கவனத்துடன் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. கூட்டு தொழிலில் இருப்பவங்க பணிபுரிபவர்கள்லாம் கொஞ்சம் உஷாராக இருக்கிறது நல்லது. சந்தையில் போட்டிக்கு தகுந்தவாறு விலை நிர்ணயம் செய்வது விற்றால் நல்ல லாபமும் வருமானமும் கிடைக்கும். அரசியல்வாதிகள் இந்த பயிற்சியின் மூலிமா பொது சேவையில் அனுகூலமான திருப்பங்கள் அனைத்துமே ஏற்படும். கட்சி மேலிடத்திலிருந்து நல்ல ஒரு பாராட்டும் கிடைக்கும். இதனால் உங்களுக்கு புதிய பதவி கிடைப்பதற்கான வாய்ப்பு கூட சில பேருக்கெல்லாம் இருக்குது. எதிரிகளும் உங்களுக்கு அடங்கி நடப்பாங்க இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா. கலைத்துறையினரை தீய ஒப்பந்தங்களெல்லாம் கிடைக்கும். ஆனாலும் ரசிகர்களின் ஆதரவு உங்களுக்கு குறைந்தே காணப்படும். எனவே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ரசிகர் மன்றங்களுக்காக செலவு செய்வது, உற்சாகப்படுத்துவது இந்த மாதிரி எதுலையாவது கவனம் செலுத்தினீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். பெண்களை பொறுத்தவரையிலும் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா குழந்தையின்மை இந்த மாதிரி ரொம்ப நாளாக பாதிக்கப்பட்டவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் கணவருடன் சில வாக்குவாதங்களெல்லாம் ஏற்படும். கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு செயலையும் பொறுப்புடனும் நிதானமுடனும் செயல்பட்டீங்கன்னா நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். மற்றபடி பொருளாதார ரீதியாக எந்த குறைவும் ஏற்படாது. ஆடை ஆபரணங்கள், அணிகலன்கள், வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. மாணவ மாணவியர்கள் படிப்பில் கவனமாக செயல்படுறது. அது சில மாணவர்கள் எல்லாம் முதல் ரேங்க் வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. விளையாட்டில் இருக்க மாணவர்கள் நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா வெற்றி பெறத்துக்கான சூழ்நிலையும் இருக்குது. சிம்ம ராசியின் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பெயர்ச்சியால் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் அனைத்தும் நீங்கும். கணவன் மனைவி இடையே இருந்த மன வருத்தம்லாம் நீங்கும். பிள்ளைகளுக்கு தேவையான பொருள்களை வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இதிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வெளியூர் பயணங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். கவலை வேண்டாம். கடன் விவகாரங்களில் யோசித்து செயல்படுறது நல்லது. கடித போக்குவரத்து மூலிமா நல்ல ஒரு தகவல் கிடைக்கும். வீண் மன சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். சுபகாரியங்களில் இருந்த பின்னடைவும் நீங்கும். எதிர்பார்த்த பணவரத்து திருப்திகரமாக இருக்கும். நீண்ட நாளை ஆசைகளும் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நிறைவேறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. மனதுக்கு பிடித்த காரியங்கள் அனைத்தும் நடைபெறும். சிம்ம ராசியில் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா சாதகமான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். நல்ல அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்படும். உங்களுக்கு வாய்ப்புகள் அனைத்தும் தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. வியாபாரத்தில் இதுனா வரையிலும் நெருக்கடியாக இருந்தவங்க கூட நெடு நாட்களாக இருந்து வந்த கடன் பிரச்சனை கூட இனிமேல் தீர்வதற்கான வாய்ப்பும் இருக்குது. கூட்டு வியாபாரத்தில் கணிசமான லாபம் அனைத்துமே கிடைக்கும். வெளிநாடு, வெளி ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதிரி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஆர்டர்லாம் கிடைக்கும். அதன் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. புதிய இடம்லாம் வாங்குவீங்க. அதன் கையெழுத்திடும்போது பார்த்து கையெழுத்திடுறது ரொம்பவும் நல்லது. தொழிற்சாலை வைத்திருப்போருக்கு நல்ல லாபம் கிடைக்கும். விஷயங்களில் தலையிடுவோருக்கு உங்களுடைய கருத்துக்களை மற்றவர்கள்லாம் அவமதிப்பாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வியாபார போட்டிகள் உங்களுக்கு சாதகமான முடிவை தேடித்தரும். கவலை வேண்டாம். குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா எல்லாமே லாபம்தான். சிம்ம ராசியில் உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பெயர்ச்சியால் உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படும். கல்வியில் இருந்த தோய்வுகள்லாம் நீங்கும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அடுத்தவர்களுக்கு ஏற்படும் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மனதிற்கு அமைதி பிறக்கும். உங்களது பணிகளை அடுத்தவர்களிடம் ஒப்படைக்காமல் நீங்களே எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் நேரடியாக ஈடுபடுறது உங்களுக்கு நல்லது. எல்லா வகையிலும் நன்மை உண்டாகுவதற்கு எல்லா விஷயத்திலையும் நீங்களே முன்னிருந்து செயல்படுவது ரொம்பவும் நல்லது. தனம் அதிகரிக்கும். அடுத்தவர்களிடம் உதவி செய்வதில் ஆர்வம் காட்டுவீங்க. நோயினால் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க கூட இந்த டைம் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா அந்த நோயிலிருந்து படிப்படியாக விலக ஆரம்பிப்பீங்க.
எதிர்பாலினத்தினரிடம் அதிகம் செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கோபத்தால் சில்லறை சண்டைகளெல்லாம் சில சில வரும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பண வரத்து கூடும். காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு அனுகூலமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் ஒரு சிலருக்கெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள்ல இருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஞாயிற்றுக்கிழமையில சிவன் கோவிலுக்கு சென்றுட்டு வாங்க. ஞாயிற்றுக்கிழமையில சிவன் கோவிலை 11 முறை வலம் வாங்க. அதே மாதிரி பிரதோஷ காலத்தில் நந்தீஸ்வரரை வணங்குவது வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படும். சமூகத்தில் உங்களுடைய அந்தஸ்து அதிகரிக்கும். முடிந்தால் இப்படி செய்துடுவாங்க. அல்லது வில்வ இலையை கொண்டு சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்துடுவாங்க. அப்படியும் முடியல அப்படிங்கிற பட்சத்தில் சூரிய நமஸ்காரம் தினமும் செய்துடுவாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்துமே தீரும். சிவனுக்கு பிடித்தமான பொருளில் அர்ச்சனை பண்ணிட்டு வர்றதன் மூலிமா உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்துமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you friends.